Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். பார்க்குறப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாமையும் இருக்கும். கொள்ளு சாதம் தாங்க செய்ய போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாள் நைட்டே ஒரு கப் அளவு கொள்ளு எடுத்து ஊற வச்சுருந்தேன். மறுநாள் காலையில் இருந்து இதே போல் வேக வச்சு எடுத்திருக்கேன். 2 விசில் விட்டு எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லாவே வெந்து வந்திருக்கு. இந்த பதத்தில் தான் இருக்கணும். கொள்ளை ஒரு கப்புக்கு மாற்றிக்கலாம். இந்த கப்பில் 2 கப் அளவு ரைஸ் எடுத்திருக்கேன். பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம என்ன பச்சரிசி எடுத்திருக்கோம்னா, புல்லட் ரைஸ், பிரியாணி ரைஸ் இருக்கும்ல, அந்த பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்ன பச்சரிசி இருக்கோ எது வேணுமென்னாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா சாப்பாட்டுக்கு போகிற அரிசி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இருக்கட்டும், அப்படியே ஊறட்டும். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். நல்லா அகலமான பாத்திரமாக வச்சுக்கிட்டேன். 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிட்டேன். ரெண்டுமே நல்லாவே காஞ்சி வரட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 2 பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். கூடவே ஸ்பைசஸ்னால் சேர்த்துக்கலாம். சோம்பு 1 ஸ்பூன் அளவு, 4 கிராம்பு, 2 பட்டை, 4 ஏலக்காய், கல்பாசி இருந்தால் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லாவே பொரியட்டும். அது வரல வெயிட் பண்ணலாம். நல்லாவே பொரிஞ்சிடுச்சு. இந்த டைமில் கட் பண்ணி வச்சுருக்க 3 வெங்காயத்தை உள்ளார சேர்த்துக்கிறேன். சின்ன சைஸில் தான் எடுத்திருக்கேன். நம்ம கொள்ளு சாதத்துக்கு வந்து ரொம்ப மசாலானா தேவையில்லை, நார்மலாக வந்து இருந்தால் போதும். 3 கப்பு பச்சரிசி எடுத்திருக்கோம். அதனால் 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் தான். நல்லாவே வதக்கிக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். 1.5 ஸ்பூன் அளவு இருக்கும். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். நம்ம பிரியாணிக்குனா வந்து வெங்காயம் வதக்குவோம்ல, அதே போலனா வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு கண்ணாடி பதத்தில் வதங்கினா ஓகே தான். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிறப்ப 1.5 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நான் ஃபஸ்ட்டில் சொன்ன மாதிரி ரொம்ப மசாலானா தேவையில்லை, அதனால் 1.5 ஸ்பூன் அளவு தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். 6 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை தேவையான அளவு.
அதே 3 தக்காளி, நம்ம 3 வெங்காயம் எடுத்தோம் இல்லையா, அதே போல் 3 தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே கையளவு புதினா, கொத்தமல்லியும் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொள்ளு சாப்பிட்றதால சளி, இருமல் இது எல்லாமே கம்மியாகும். பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரையிலும் எல்லாருமே வந்து கொள்ளை வந்து சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். நம்ம கோல்டாக இருக்கிறவங்க கொள்ளு ரசம் வச்சு சாப்பிட்டோம்னா இன்னுமே வந்து பெஸ்ட்டாக இருக்கும், பெஸ்ட்டு ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். அதனால் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இன்றைக்கி வந்து வெயிட் லாஸ்க்காக வந்து இந்த ரெசிப்பியை செய்கிறோம். இதே போல் கொள்ளு பிடிக்காதவங்க இந்த மாதிரி சாதம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கூடவே ஒரு ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் போல் நல்லாவே வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வெந்து வரட்டும். அது வரையிலும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா எல்லாமே நல்லாவே வதங்கி வந்த பிறகு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது ஒரு கப்புக்கு 1.5 கப் அளவுன்னு தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம கொள்ளு வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியுமே வந்து சேர்த்து தான் வந்து நம்ம இப்போ அளந்து ஊற்றிருக்கோம். இப்போ எடுத்து வச்சுருக்க கொள்ளையுமே வந்து உள்ளார சேர்த்துக்கலாம். நல்லா வேக வச்சு தான் வச்சுருக்கோம். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டைமில் உப்பு காரம் எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. மசாலா கொள்ளு எல்லாமே வந்து நல்லாவே கொதித்து வரட்டும். அது வரலாம் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லாவே வந்து கொதி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க அரிசியை வந்து உள்ளார சேர்க்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப வந்து மிக்ஸ் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. அவ்வளோதாங்க. நிறைய கூட நான் மசாலா சேர்க்கல. பார்க்குறப்பவே உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி இருந்தால் தான் கொள்ளு ரைஸ் வந்து நல்லாயிருக்கும். அப்போ தான் வந்து கொள்ளோட ஃப்ளேவர் வந்து நல்லாவே கிடைக்கும். பாருங்கள், மூடி போட்டு ஒரு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி காட்டினா இந்த மாதிரி தான் கொஞ்சமாக வந்து தண்ணி ட்ரை ஆகிட்டு நல்லாவே கொதி வர ஆரம்பிச்சிடும். அரிசி சேர்த்த உடனே மறுபடியும் ஒரு மூடி போட்டு மூடிடலாம். தண்ணி நல்லா ட்ரை ஆகிற வரலும் வெயிட் பண்ணலாம். சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் மாதிரி விட்டுருந்தேன்.
பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி வந்து ஓரளவுக்கு ட்ரை ஆகிடுச்சு. நம்ம ஹையில் வச்சு சீக்கிரம் ட்ரை பண்ணோம்னா அரிசினா வேகாமல் அப்படியே இருக்கும். அதனால் சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி இருந்தது. நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மேலே வந்து கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு நெய்யும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிடலாம். நான் வந்து இந்த பாத்திரத்துக்கு அடியில் ஒரு தோசை தவா வச்சுருக்கேன். 5 நிமிஷம் கேஸை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், இதே போல் தான் சாதம் வந்து நல்லாவே உதிரி உதிரியாக வந்திருந்தது. கண்டிப்பாக வந்து இந்த கொள்ளு ரைஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொள்ளு சாப்பிட்றதால வயிறு வந்து ரொம்பவே சுத்தமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் கொள்ளில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இதை சாப்பிட்டிங்கன்னா சர்க்கரை நோய் வந்து கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கும் இந்த கொள்ளு ரைஸ் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையிலும் எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். இந்த குளிர்காலத்துக்கு ரொம்பவே அடாப்டான ஒரு ரைஸ் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கொள்ளு ரைஸை செய்யலாம். அதுவும் இல்லாமல் லஞ்ச் பாக்ஸ் மெனுவாகவும் நம்ம வந்து செய்யலாம். சீக்கிரமே செய்யணும், ஏதாவது ஒரு ரெசிபி வேணும்னா இந்த கொள்ளு ரைஸை செய்யலாம். உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. இந்த கொள்ளு சாதத்தை இந்த பனிக்காலத்திலேயே செஞ்சு சாப்பிட்ருங்க, மிஸ் பண்ணாதீங்க. கூடவே நல்லாவே சூப்பராக ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். முட்டையை வச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ அட்டகாசமாக செம்மையாக இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கொள்ளு ரைஸ் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். எனக்குமே கோல்டாக இருக்குது, அதனால தான் வாய்ஸ் இப்படி இருக்குது.